ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா runway ads-ஓட டீட்டெயில்ஸ் தான், பிளான் டீட்டெயில்ஸ் தான். ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் வந்து நான் பிளான் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து 3 பேக்கேஜ் தான் வந்து இருந்துச்சு ரன்னிங்கில். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பேக்கேஜாக வந்து 999 பேக் வந்து வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் 1 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 99. இது வந்து சீலிங் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 100 வரைக்கும் நம்ம சீலிங் எடுத்துக்கலாம். டெய்லி ஆட்ஸ் வியூ இன்கம் வந்து 10 ருபீஸு. அதுக்கப்புறம் 299ல் பார்த்தீங்கன்னா டெய்லி ஆட் வியூ இன்கம் வந்து 30 ருபீஸு. டெய்லி சீலிங் வந்து 500 வரைக்கும் இதில் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். பேக்கேஜ் 3 பார்த்திங்கன்னா 499. இதில் வந்து சீலிங் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆட்ஸ் வியூ இன்கம் வந்து 50. ஸோ அடுத்த பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா 999 வந்திருக்கு. இதில் டெய்லி ஆட்ஸ் இன்கம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. டெய்லி சீலிங் வந்து 1500 வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து லெவல் இன்கம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் அந்த பிளான் டீட்டெயில்ஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ நம்ம 999 மட்டும் ஆட் எவ்வளோ வந்து லெவல் இன்கம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் வந்து 4, செகண்ட் லெவலில் 2, அதுக்கப்புறம் தேர்ட் லெவல்லையும் 2, அது அப் டு வந்து 5 லெவல் வரைக்கும் நம்மளுக்கு 2 2 ருபீஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ இந்த சீலிங் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். இதோட கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இருந்த கண்டிஷனே தான். ஒரு மொபைல் நம்பருக்கு எவ்வளோ வேணாலும் அன்லிமிட்டடாக ஐடி க்ரியேட் பண்ணிக்கலாம். மினிமம் விட்ரால் வந்து 300, விட்ரால் சார்ஜ் பார்த்திங்கன்னா 15%. 2 டைரக்ட் இருந்தால் நம்ம விட்ரால் பண்ணிக்கலாம். 2 டைரக்ட் கொடுத்தா மட்டும் போதும். 100 டேஸ் ரெனிவல், அதாவது இது 100 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம ரெனிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். 5 டைரக்ட் ரெஃபரல் வந்து பார்த்திங்கன்னா லெவல் இன்கம்காக இது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 2 ரெஃபரல் பண்ணாலே போதுமானது. விட்ராவல் ரெக்வஸ்ட் வந்து நம்ம சண்டே அன்னைக்கு கொடுத்தோன்னா மண்டேலேருந்து வெனஸ்டே வரைக்குள்ளே நம்மளுக்கு வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் டீட்டெயில்ஸு. ஸோ இன்னொரு டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஐடி வந்து க்ரியேட் பண்ணிடுறீங்க, பட் பேமெண்ட் எப்படி பண்ணணும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய ஐடி டீட்டெயில்ஸு. இன்றைக்கி பாருங்கள், என்னோடய சீலிங்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ 71 எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நான் 499 பேக் தான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள். ஸோ டோட்டலாக ஏர்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1286 வந்திருக்கு. கேஷ் வாலெட்டில் 616 வந்திருக்கு. டைரக்ட் டீம் பார்த்திங்கன்னா 7 மெம்பர்ஸு. நம்ம வந்து எந்த டைரெக்டில் எவ்வளோ மெம்பர் போடுறோம் அப்படின்னு பொறுத்து நம்மளுக்கு வந்து காமிச்சிரும். இங்கே பாருங்கள், லெவல் இன்கம் மட்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 286 கிட்ட வந்திருக்கு. டோட்டல் டீம் ஸ்ட்ரென்த்து பார்த்திங்கன்னா 16. ஸோ இதில் வந்து மெயினில் மெனுவில் போயிட்டு இதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம் ஒன் பை ஒன்னாக. ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க, பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்குது, பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம். உங்கள் டைரக்ட் பார்க்கலாம். அப்புறம் வந்து my team டோட்டலாக எவ்வளோ இருக்காங்கன்னு பார்க்கலாம். இல்லை டிரான்சாக்ஷன் நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். டெபாசிட் நீங்கள் பண்ண ஹிஸ்ட்ரி இருக்கும், விட்ரா ஹிஸ்ட்ரி இருக்கும். இது வந்து ரெஃபரல் லிங்க், உங்களோட ரெஃபரல் லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு எப்படி பேமெண்ட் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 3 ஆப்ஷன் வந்திருக்குங்களா? ஸோ இதில் சென்டராக இருக்க இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு இந்த அக்கௌண்ட் பண்ணுங்கள். ரெண்டு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து தாசன்ற நேம் தான். இது ஒரு அக்கௌண்ட் நம்பரு, இங்கே இருக்க ஒரு அக்கௌண்ட் நம்பர். ரெண்டுமே ஐசிஐசிஐ தான். அக்கௌண்ட் நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். அக்கௌண்ட் நம்பர் அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இதுக்கு பேமெண்ட்டு ஆகலை, ஏதாவது ஃபெயிலியராக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு அக்கௌண்ட் நம்பர் நான் வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேறு டிஃப்ரெண்ட்டான அக்கௌண்ட் நம்பருக்கெலாம் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஐடி ஆக்டிவேட் ஆகலைன்னு சொல்கிறீங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இந்த சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் யூடிஆர் நம்பர் கரெக்டாக கொடுக்கணும். இதில் என்ன பேக்கேஜோ அந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அது வந்து பெண்டிங்னு காட்டும். ஸோ கம்பெனிலேருந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ தான் டீட்டெயில்ஸு. இது எல்லோரும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஐடியை வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.